எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
முள் செடிகளையும்
முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும்
முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ
முளைப்பிக்கிற நிலமோ
தகாததாயும்
தகாததாயும்.
சபிக்கிறத்தக்கதாயுமாயிருக்கிறது. சுட்டெரிக்கப்படுவதே அதின் முடிவு.
ஆமென் சொல்லுமா.
ஆமென்.
ஆமென்.
சரி, முதல்ல முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கப்பட்டதாயும்
சபிக்கப்படுகிறதற்கேற்றதாகவும் இருக்குது.
சுட்டெரிக்கப்படுவதே அதனுடைய முடிவா இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
முடிவு.
ஆமென் சொல்லுமா.
ஆமென்.
சரி, இந்த முள் செடி அப்படின்னா என்ன அப்படின்னு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? கொடுக்காது. முள் செடி வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னா கொடுக்காது. ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள என்ன பண்ணும்? அது பிரச்சனையை கொடுத்து கொண்டே நம்முடைய வாழ்க்கையில இருக்கும். அதே போல பூண்டுகள், தேவையில்லாத பூண்டுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, தேவையில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது நமக்கு என்ன பண்ணும்? மிகுந்த வேதனை நமக்கு உண்டாகும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற இந்த வார்த்தை என்ன அப்படின்னா, உன்னுடைய ஆலயம் என்கிற உனக்குள்ளே என்னென்ன காரியங்களை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய்? தேவனுக்கு பிரியமுள்ள திராட்சை செடியை நட்டு வைத்திருக்கிறாயா, இல்ல தேவனுக்கு பிரியமில்லாத முள் பூண்டுகளை நீ வைத்திருக்கிறாயா என்று என்ன பண்ணணும்? நாம ஒரு விசை ஆண்டவருடைய சமூகத்தில நம்முடைய இருதயத்தை நாம ஒப்பு கொடுப்போம்னா ஆண்டவர் நம்மோடு கூட அவர் பேசுவார். ஆமென்.
ஆமென்.
சரியா? எப்படி நம்ம வீட்டை சுத்தி நாம எப்படி சுத்தபத்தமா நாம வச்சுக்கிறோமோ அதே போல வந்துட்டு நம்முடைய வாழ்க்கையும் நாம என்ன பண்ணணும்? பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
ஆமென்.
நீங்க உங்களுடைய இருதயத்திலே தேவனுக்கு பிரியமில்லாத முள்ளுகளை போல தேவையில்லாத பூண்டுகளை வைத்துக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வாழ்ந்தவனால் அதனுடைய முடிவு எங்கவா இருக்கும்? ஆக்கினைக்கு தான் அது போகும். ஆமென் சொல்லுமா.
ஆமென்.
அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம வாழ்கிற ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி வாழ்ந்தா நமக்கு என்ன உண்டு? ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டு. ஆமென் சொல்லுமா.
ஆமென்.
ஒரு முறை ஒரு மனுஷன் தன்னுடைய தோட்டத்திற்கு அவர் புறப்பட்டு போனார். யாரோ ஒரு விதையை விதைச்சிட்டு போயிட்டாங்க, நல்ல ஒரு தர்பூசணி. அந்த அந்த தோட்டத்துக்குள்ள ஒரு குப்பை மேடு ஒன்று இருந்தது. அந்த குப்பையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தர்பூசணி வந்துட்டு நல்லா அந்த கொடியோடி நல்ல ஒரு பெரிய ஒரு பழுத்த பழம் வந்துட்டு அதுல இருந்தது. அப்ப அந்த மனுஷன் என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய தோட்டத்தை பார்க்கலாம் என்று புறப்பட்டு போய் சுற்றி பார்க்கும் பொழுது அங்க பார்த்து அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு.
யாரு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அந்த மனுஷன் மாத்திரம் டெய்லி என்ன பண்ணுவாரு, அந்த தோட்டத்துக்குள்ள வருவார். வீட்டுல இருக்கிற மனைவியோ இல்ல பிள்ளைங்களோ மற்றவர்களோ என்ன பண்ண மாட்டாங்க, அந்த தோட்டத்துக்குள்ள போக மாட்டாங்க. அப்போ இந்த மனுஷன் டெய்லி என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த தோட்டத்திலே அவன் உலாவி வந்து கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய கண்களிலே அந்த கனியானது அவனுக்கு தென்பட்டது. அவன் எடுத்துக்கொண்டு வரும்போது வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் என்ன கேட்டாங்க, இது வந்து நம்ம தோட்டத்துல நம்ம வைக்கவே இல்லையே, ஆனா இது எப்படி வந்தது? ஆமேன்னு சொல்லுமா, இது எப்படி வந்தது அப்படின்னு வந்துட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அதை ருசி பார்க்கும்போது அவ்வளோ டேஸ்டாவும் இருந்தது. அதுபோல கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசி பார்க்க வேண்டும். ஆமென். எந்த ஒரு மனுஷன் தன்னுடைய குடும்பத்திலே அவர் நல்லவர் என்று ருசி பார்க்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் மகிமைப்படுத்துவார். ஆமென். அப்ப என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய குடும்பத்திற்காகவும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் நம்முடைய சபைக்காகவும் நாம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும், ஜபிக்க வேண்டும். இதுதான் தோட்டம். ஆமென் சொல்லுமா. ஆண்டவர் ஆதாம் ஏவாளை என்ன பண்றாரு, அழைத்து இந்த தோட்டத்தை என்ன பண்ணி நீ பண்படுத்து அப்படின்னு ஆதாம் கிட்ட ஆண்டவர் சொன்னார். அவன் அழகா என்ன பண்ணான், தேவையில்லாத அந்த பூண்டுகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு கனி உள்ள மரத்தை மாத்திரம், நேருள்ள மரத்தை மாத்திரம் தன்னுடைய தோட்டத்தில், அந்த ஏதேன் தோட்டத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தான், நீர் பாய்ச்சி வளர்த்துட்டு இருந்தான். ஆண்டவர் அதுவரையில என்ன பண்ணார், யார் கூட இருந்தார், இந்த ஆதாமோடு கூட அவர் இருந்து கொண்டுதான் இருந்தார். ஆனா அந்த இடத்துல இன்னொரு கனியும் இருந்தது. என்ன கனி அப்படின்னா, புரியுதுங்களா, தேவனுக்கு பிரியமில்லாத கனியும் இருந்தது. நம்முடைய வாழ்க்கை, நம்ம குடும்பமா இருக்கட்டும், நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல நம்மளுடைய பட்டணமா இருக்கட்டும், தேசத்திலயா இருக்கட்டும், நாம வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், அங்க ஒரு கனி, கெட்ட கனி கண்டிப்பா இருந்துகிட்டே தான் இருக்கும். அது என்ன பண்ணும், அடிக்கடிக்கு வந்து நம்மளை என்ன பண்ணும், கிண்டல் பண்ற மாதிரி சில வார்த்தைகளை சொல்லி நம்ம பேசுவோம். நாமளும் என்ன பண்ணுவோம், தமாஷா தான் பேசுவோம். ஆனா அது முடிவு எங்க போய் நிற்கும் தெரியுமா? 4 பேருக்கு முன்னாடி அவமானப்படுகிற மாதிரி போய் நிற்கும். ஆமேன்னு சொல்லுமா. நம்ம பேசும்போது எப்படி பேசுவோம், ஜாலியா தான் நல்லா பேசுவோம். ஆனா ஒவ்வொருத்தருடைய அந்த வழிகள் வந்து வித்தியாசமா நம்முடைய வாழ்க்கையில என்னவா மாறிடும், புரியுதுங்களா? அது வேற வழியில நம்மளை கொண்டுட்டு போய் விட்டுடும். அதனால வேலை செய்யற இடத்துலயும் சரி, நம்மளை என்ன பண்ணுவாங்க, சில பேர் வர்ணிப்பாங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, சரிங்களா? நம்முடைய இடத்துல வந்து என்ன பண்ணுவோம், வேலை செய்யறதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட நல்லா தான் வந்துட்டு பேசுவாங்க, ஜாலியா பேசுவாங்க, சாப்பிட்டீங்களா விசாரிக்கிற விதங்கள் எல்லாம் வித்தியாசமா இருக்கும். நாம என்ன பண்ணுவோம், நம்ம சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேச ஆரம்பிப்போம். ஆனா அவங்களுடைய வழியை ஒரு நாள் எப்படி வேற மாதிரி கொண்டுட்டு போய் நிற்கும். அந்த நேரத்துல வந்துட்டு என்ன பண்ணுவாங்க சில பேர், ஐயோ என்ன இப்படி வந்துட்டு இந்த மனுஷன் வந்து திடீர்னு இப்படி பேசிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வேதனைப்படுவதில் நமக்கு பிரயோஜனமே கிடையாது.
ஒரு பஸ்ஸில் கூட நாம போறோம் அப்படின்னா நிறைய ஜனங்கள் அதுல ஏறுறாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்கிட்டா என்ன பண்ணக்கூடாது, சண்டை போட்டுடக்கூடாது. ஏன்னா இடிக்கிறதுக்கு அது நமக்கு தெரியும், புரியுதுங்களா? ஏன்னா தொட்டாவே அந்த எனக்கு கோபம் வரும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற நெருக்கம், ஒவ்வொருத்தரும் நான் ஊருக்கு அர்ஜென்டா போகணும் அப்படின்னு சில பேர் பிரயாணம் புறப்பட்டு இப்போ எந்த இடத்துல நீ எப்படி பரிசுத்தமா வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் உனக்கு சொல்லி இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஏதேன் தோட்டத்துல இந்த உலகத்திலே உனக்கு நல்ல கனியும் இருக்குது, கெட்ட கனியும் இருக்குது. நீ எந்த கனியினிடத்திலே உன்னுடைய மனசு எந்த கனியினிடத்தில் அதிகமா போய் கொண்டிருக்கிறது? உன் மனசு எந்த இடத்துல அதிகமா போயிட்டு இருக்கு? ஏன்னா நம்ம சாப்பிடாத ஒரு பொருள் மேல நமக்கு ஆசை போய்கிட்டே இருக்கும். ஆமேன்னு சொல்லுமா? அது பணமா இருக்கலாம், இல்ல வந்துட்டு இந்த உலகத்தில் இருக்கிற நிலம், அந்த மாதிரி சம்திங் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கலாம். இல்ல அப்படின்னா ஏதாவது ஒரு பையன் மேல பிரியமா இருக்கலாம், வாலிப பிள்ளைங்க. அப்ப என்ன அப்படின்னா அந்த குணங்கள் அங்க போய்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணணும்? ஆண்டவருடைய சமூகத்துல வந்து நீ சொல்லி ஜெபம் செய்யணும். ஆண்டவரே, நீங்க ஆண்டவரே அப்பா எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, ஆண்டவரே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானா நீங்க செய்யும், என் சித்தம் இல்லைனாதான் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்துல நாம் என்ன பண்ணணும்? ஜபிக்க வேண்டும். ஆமென். ஆண்டவர் எந்த கனியை உன்னை புசிக்க சொல்லுகிறாரோ அந்த கனியை தான் நீ புசிக்கணும். புரியுதுங்களா? வேற கனியை என்ன பண்ணக்கூடாது, நீ புசிக்க கூடாது. கடந்த வாரத்திலே ஒரு இன்சிடென்ட் பார்த்த மனசு அவ்வளோ வேதனையான ஒரு காரியம், மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்ன அப்படின்னா அந்த இப்படிலாம் கூட வந்துட்டு இருக்குமா அந்த கனி அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு தோணுச்சு. ரொம்ப அந்த பிள்ளை வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லி, அண்ணா இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பிள்ளை அழும்போது அந்த பிள்ளைக்குள்ள ஆண்டவர் வைத்த ஒரு பாரம். ஆமேன்னு சொல்லுமா? அந்த பிள்ளைக்குள்ள வைத்த ஒரு பாரம் தான் சொன்னேன். இல்லை, நீ போய் அந்த பிள்ளைக்காக ஜெபம் பண்ணு, அந்த பிள்ளையை மீட்டு கொண்டு வெளியில வா, நீ ஒரு ஊழியக்காரி தானே, புரியுதா? நம்ம யாரையுமே ஆண்டவர் வந்துட்டு ஒரு பிள்ளைய வந்துட்டு பிடிச்சுக்கிட்டு இயேசுவின் இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஆண்டவர் அவங்கள கஷ்டப்படுத்தல. ஆமென். புரியுதா? மனசாட்சி, நம்ம மனசாட்சியில எல்லாருமே நாம தவறு செய்தவங்க தான். அதனால வந்து மற்றவர்களை குற்றப்படுத்துவதற்கோ நியாயம் விசாரிப்பதற்கோ நாம் பாத்திரவான் கிடையாது. நியாயாதிபதியா இருக்கிற ஒரே ஒருவர் அவர். ஆமென். அப்ப அவரிடத்துல போய் நாம என்ன பண்ணணும்? கேட்கணும். ஆண்டவரே, நான் எப்படி மீட்டு கொண்டு வரணும் ஆண்டவரே, எப்படி அந்த பிள்ளைய அந்த காரியத்திலிருந்து மீட்டு கொண்டு வரணும்? ஏன் அப்படின்னா ஒரு ஆடு தவறி வழி தவறி போகுது அப்படின்னா நிச்சயமா ஒரு நல்ல மேய்ப்பன் இல்லாத ஆடா இருக்கலாம். ஆமென். சில ஆடுகள் வந்து இல்லை, அதுவா வந்துட்டு கெட்டு போறதுக்காக போற ஆடுகளும் உண்டு. அப்ப அந்த ஆட்டினுடைய குணம் என்னதுன்னு நமக்கு தெரியும். அந்த குணத்தை தெரிந்து கொண்டு நாம் என்ன பண்ணணும்? அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஆமென் சொல்றோமா? ஆண்டவர் இந்த வருடம் வாக்குத்தத்தம் என் ஆடுகளை மேய்த்து நான் மடக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்ப அந்த மாதிரி ஆட்டை வந்து நாம் என்ன பண்ணக்கூடாது? விட்டுடக்கூடாது. எப்படியாவது தேவனுடைய சமூகத்தில மந்தையில நாம் என்ன பண்ணணும்? கொண்டு வருகிற ஒரு நல்ல ஊழியக்காரர்களாக ஊழியக்காரிகளாக நீங்கள் இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுமா?
ஆமென்.
அப்ப நீங்க என்ன பண்ணுங்க? ஆண்டவருடைய சமூகத்துல போய் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, இன்னைக்கு ஆண்டவரே அப்பா நான் எதுக்காக நான் ஜெபம் பண்ணணும்? உன் இருதயத்துல ஆண்டவர் பேசணும். பேசுறவரெல்லாம் விடாதீங்க. புரியுதுங்களா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு கூட இணைந்து வாழ்கிற அந்த வாழ்க்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். நான் எப்படி மீண்டுட்டு வரணும் ஆண்டவரே, அந்த காரியத்தை ஆண்டவர் கொடுப்பார். இல்ல இன்னைக்கு அந்த பர்சன் என்னை சந்திக்கணும் ஆண்டவரே, என்னோடு கூட அவங்க இருதயத்துல காரியத்தை என்கிட்ட பேச ஆரம்பிக்கணும், அதன் பிறகு நீ கொடுக்கிற வார்த்தைகளை நான் பேச வேண்டும் ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்க தேவனுடைய மகிமை விளங்கும் தெரியுமா? எந்த இடத்துல தேவனுடைய மகிமை பெரிதாய் விளங்கும் என்றால், ஒரு முறை என்னை வந்துட்டு ஆதித்யா பார், அதாவது வடபழனியில இருக்குது, அந்த பாருக்கு எங்க ஆபீஸ்ல, ஏன்னா அந்த பிரான்ச் வந்து ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட். அப்போ வந்து ஜி மணி, ஜி கன்க்யூவேட் பினான்ஸ்னு ஒரு கம்பெனி. இப்போ நிறைய பினான்ஸ் இருக்கு, அப்போ ரெண்டு பினான்ஸ் தான், ஜி கன்க்யூவேட், சிட்டி பினான்ஸ்னு ரெண்டு கம்பெனி இருந்தது. அப்போ நான் வேலை செய்யும் போது எங்க பிரான்ச் வடபழனி பிரான்ச் வந்து நம்பர் 1 அச்சீவ் பண்ணதுனால என்னை ஆதித்யா பார், அங்கே பக்கத்தில் ஒரு பெரிய கிளப் ஒன்று இருக்கும், அதுக்கு என்னை அழைத்து கொண்டு போனாங்க. கிங்ஃபிஷர் பீர் அப்போல்லாம் வந்து ஃபேமஸ், கிங்ஃபிஷர் பீர் வந்து ஃபேமஸ். அங்கே லைனாக எடுத்து ஆடிக்கிட்டு எல்லாரும் ஃபோட்டோ எடுத்தாங்க, போஸ்ட் கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்போ எல்லாருமே தம்மு வாங்கி எல்லாம் ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டு ஒரே ரகத்தை. அப்போ என்ன அப்படின்னா அந்த ஸ்மெல்லு, அந்த அந்த புகையை வந்து அந்த சுவாச்ச உடனே எனக்கு வாமிட் வர ஆரம்பிச்சு. ஒரு மாதிரி அங்கே அப்படியே மூஞ்சிலாம் ஒரு மாதிரி மாறின உடனே அதை ஒருத்தர் பார்த்துருந்தார். அவர் பார்த்து என்ன பண்ணாரு, என்னை கூட்டிட்டு வந்து எங்கள் பிரான்ச் மேனேஜர்கிட்ட சொல்லி, இல்லை இந்த தம்பி வந்துட்டு இந்த இந்த சிம்டம்ஸ்லாம் உனக்கு ஆகலை அப்படின்னு வந்தோடனே அந்த மனுஷன் சொல்ல, சாரிப்பா நான் தெரியாமல் உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன், சரியா நீ என்ன பண்ணு, நீ ஆட்டோ பிடிச்சி நீ போயிடு அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. இல்லை சார், நீங்கள் குடிச்சிட்டீங்க அப்படின்னா யார் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, நான் கடைசி வரல நான் இருக்கிறேன், இருந்து உங்கள் எல்லாரையும் நான் ஏற்றி விட்டுட்டு நான் போகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல நான் நின்று இருந்தேன். அதே போல் எல்லாருமே குடித்தாங்க, குடிச்சிட்டு எல்லாருமே நிதானம் இல்லாமல் சில பேர் அங்கே வாமிட் எடுத்துட்டு படுத்தாங்க, எல்லாமே. ஆனால் அந்த ஒவ்வொருத்தரையும் கூட்டிகிட்டு போய் அந்த அட்ரஸை சொல்லி அவங்கள ஏற்றி விட்டுட்டு பிறகு போகும்படி ஆண்டவர் அற்புதம் செய்தார். ஆமென்.
Amen.
இன்னைக்கு கிளப்ல பார்ட்டி நடந்து மறுநாள் காலையில் ஆஃபீஸில் எனக்கு பார்ட்டி வச்சாங்க. ஆமேன்னு சொல்லுமா? புரியுதா? எனக்கு பார்ட்டி வச்சு என்ன அப்படின்னா, you are the best அப்படின்ற மாதிரி. எதுக்காக இது வந்து நான் சொல்றேன் அப்படின்னா, எத்தனை பேர் அங்க இருந்தாலும் சரி, உன்னுடைய ஆக்டிவிட்டி வித்தியாசமா இருக்கும். ஆமென்.
Amen.
அங்கதான் உன்னுடைய தேவன் உன்னோடு கூட இருக்கிறார் என்று எல்லாருக்கும் நீ வெளிப்படுத்த முடியும். ஆமென் சொல்லுமா?